சட்டமேதை அம்பேத்கரின் அறுபத்தி ஏழாவது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி அரசியல் கட்சித் தலைவர்கள் உட்பட பலரும் அம்பேத்கர் நினைவு தினத்தில் மரியாதை செலுத்தி வருகின்றனர். இந்நிலையில் போத்தனூரில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு கோவை தெற்கு மாவட்ட தலைவர் வசந்தராஜன் தலைமையில் பா.ஜ.கவினர் பெரும் திரளாக கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, புரட்சியாளர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, சட்டமேதை வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, டாக்டர் அம்பேத்கர் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, புரட்சியாளர் வெல்கவே, டாக்டர் அம்பேத்கர், டாக்டர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், சட்டமேதை அம்பேத்கர், ஜெய் பீம் வாழ்க.
டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய அறுபத்தி ஏழாவது நினைவு தினத்தை முன்னிட்டு கோவை தெற்கு மாவட்டத்தின் சார்பாக இன்று இந்த போத்தனூர் ரயில் நிலையத்தில் அன்னார் அவர்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய நிகழ்ச்சியானது நடந்து கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி அம்பேத்கர் அவர்களுடைய வழியில், அவருடைய எண்ணத்தில், அவருடைய சிந்தனையை நனவாக்கக்கூடிய வகையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதுவும் நரேந்திர மோடி அவர்கள் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய எண்ணங்களை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார். இதைத்தான் இளையராஜா அவர்களும் வாழும் அம்பேத்கர் என்று நரேந்திர மோடி அவர்களுக்கு புகழாரம் சூட்டினார். அம்பேத்கர் அவர்கள் ஏறத்தாழ இதுக்கு முன்னாடி ஆட்சி செய்த அறுபது ஆண்டு காலம் ஆட்சி செய்த ஆட்சியாளர்கள் யாரும் செய்யாத அளவுக்கு அம்பேத்கர் அவர்கள் எங்கே பிறந்தாங்க, எங்கே வாழ்ந்தார், எங்கே படித்தார், வெளிநாடுகள்லாம் எங்கே இருந்தார், அது எல்லாத்தையும் இன்னைக்கு அவருக்கு ஒரு நினைவகமாக அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பல்கலைக்கழகமாக மாற்றியிருக்கிறது நரேந்திர மோடி அவர்களுடைய அரசு. நரேந்திர மோடி அரசு ஜாதி பாகுபாடு இன்றி ஏழை பணக்கார பொருளாதார வித்தியாசம் இல்லை, வித்தியாசத்தை குறைக்கும் வண்ணமாக அனைவருடைய வாழ்க்கையும் உயர்த்த வேண்டும், அனைவரும் பொருளாதாரத்திலையும் உயர்த்த வேண்டும், சமூகத்திலையும் அவர்களுடைய மரியாதையை உயர்த்த வேண்டும் என்று பாடுபட்டு கொண்டிருக்கிறார். சுதந்திர இந்தியாவில் முதல் முறையாக ஏராளமான பட்டியல் இனத்தைச் சேர்ந்தவர்களை மத்திய அமைச்சராக, மலைவாழ் மக்களை மத்திய அமைச்சராக, ஓபிசி வகுப்பினரை சேர்ந்த மத்திய அமைச்சராக, ஏன்னா அந்தந்த ரேஷியோவில் இருக்கக்கூடியவங்களை மத்திய அமைச்சராக பார்த்து அழகு பார்த்தது நரேந்திர மோடி அரசு தான். தமிழகத்திலும் கூட உங்களுக்கெல்லாம் தெரியும், மத்திய அமைச்சர் எல் முருகன் அவர்கள் இங்கு சட்டமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்தால் கூட தமிழகத்துடைய பிரதிநிதியாக ஒரு பட்டியலினத்தைச் சேர்ந்தவரை இன்னைக்கு மத்திய அமைச்சராக அழகு பார்த்து அதற்கான மரியாதையை கொடுத்தவர் நரேந்திர மோடி அவர்கள்.
பாரத்துடைய முதல் குடிமகனாக இதுக்கு முன்னாடி இருந்தக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவர் ஒரு பழங்குடியினர் குடியரசுத் தலைவராக, இதுக்கு முன்னாடி இருந்தவங்க பட்டியலினத்தை குடியரசுத் தலைவராக, முதல் முதலாக நரேந்திர மோடி ஒரு அரசு பட்டியலினத்தைச் சேர்ந்த மக்களை வாழ்வாதாரத்தில் உயர்த்த வேண்டும், மரியாதை நிமித்தமாக உயர்த்த வேண்டும் என்ற அம்பேத்கருடைய கனவை நனவாக்க செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்று அவருடைய நினைவு நாளில் நாம் அனைவரும் உறுதி போட வேண்டும். நம்மளுடன் பிறந்த அனைத்து சகோதர சகோதரிகளும் சமமாக நம்ம மதிக்க வேண்டும். அவர்களுக்கு முடிந்த அளவில் பொருளாதாரத்தை பின்தங்கியவர்களுக்கு பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு நம்மால் முடிந்தது செய்ய வேண்டும். அது ஏதோ பணத்தை கொடுத்து மட்டும் செய்யக்கூடாது, செய்யணுன்றது இல்லை. நாம் வந்து அவங்களுக்கு நமக்கு தெரிந்த ஞானத்தை அவர்களுக்கு சொல்லி என்னென்னலாம் வழிமுறை இருக்குது, அரசாங்கத்தில் என்னெல்லாம் நல்ல திட்டங்கள் இருக்குது, அதையெல்லாம் எப்படி அவங்களுக்கு பயன்படுத்த வைக்கணும், கல்வியில் என்னென்னலாம் கல்வி உயர்கல்விகள்லாம் இருக்குது, அதில் அவங்களுக்கு என்னென்னலாம் அரசாங்கம் தருகிறதோ அதையெல்லாம் பெற்றுக் கொடுத்து அவர்களுக்கு நம் நேரத்தை அந்த மாதிரி பட்டியலினை சேர்ந்த சகோதர மக்களுக்கு நம்மளுடைய நேரத்தை செலவழித்து அவங்களுடைய வாழ்வாதாரத்திலையும் பொருளாதாரத்திலையும் சமூகத்திலையும் அவர்களை உயர்த்துவதற்கு நாம் எல்லாம் இன்னைக்கு உறுதி பூண்ட வேண்டும் என்று இந்த நன்னாளிலே அனைவரும் உறுதியேற்க வேண்டும்.